அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் பொன் சிவகுருநாதன். நான் இரண்டாம் வகுப்பு ஆ பிரிவிலிருந்து வருகிறேன். நான் இன்று தமிழர்களின் பெருமை, கல்வியின் தந்தை, புரட்சி தலைவர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். அவரோட முழு பெயர் குமாரசாமி காமராஜர். இவர் 1903ஆம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தார். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் இந்தியாவின் கல்வி அமைச்சராகவும் செயல்பட்டார். அவரோட ஆட்சியில் மூன்று முக்கிய திட்டங்கள் அறிமுகமானது. இலவச கல்வி, மதிய உணவு, பள்ளிகள் திறப்பு. இவை காரணமாக ஏராளமான ஏழை மாணவர்கள் பள்ளிக்கு வர தொடங்கினர். கல்வி எளிமையாக அனைவருக்கும் கொண்டு சென்ற வீரர் கர்ம வீரர் காமராஜர். 9 ஆண்டு பொற்கால ஆட்சியில் வேளாண்மை துறைக்கு வரப்பட்ட திட்டங்கள் ஏராளம். நம் கல்வி வளர்ச்சிக்கு வித்திட்ட காமராஜரின் பிறந்த நாளை நம் அனைவரும் கல்வி நாள் என்று கொண்டாடுகிறோம். நம் அனைவரும் அவரோட பாதையில் நடக்க வேண்டும். நன்றி.